மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அறிவியலை மையமாக கொண்டே கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன. என்ன அறிவியல், ஏன் என்று தெரியாத போதும் கோவிலுக்கு சென்று வலம் வந்தால் உடலும் மனமும் தூய்மையாகும் இல்லையா? இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். எத்தனையோ ஆலயங்கள் வெளிப்புற தோற்றத்தில் பார்க்க போனால் எல்லாமே ஒரே மாதிரியாகவே தோன்றும். ஆனால் வரலாற்று அடிப்படையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செய்தியை சொல்லும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன செய்தி என்று பார்க்கலாமா?
தேனுமாய் அமுதமாய் தெய்வமும் தானாய் தீயொடு நீருடன் வாயுவாம் தெரியில் வானுமாம் எனதுரை தனதுரையாக வரியரா அரைக்கசைத்து ஒளிதரு மைந்தன் கானமான் வெறுவுறக் கருவிரல் ஊகம் கடுவனோடு உகழும் ஊர் கல்கடும் சாரல் ஏனமான் ஒளிதரும் இலம்பையங்கோட்டூர் இருக்கையாய்ப் பேணியன் எழில் கொள்வது இயல்பே என்று திருஞான சம்பந்தர் பாடி அருளிய திருத்தலமே திரு இலம்பையங்கோட்டூர். சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் சாலையில் நரசிங்கபுரம் கூட்டுச்சாலையில் இறங்கி தெற்கு நோக்கி நான்கு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். தொண்டை வளநாட்டில் பாடல் பெற்ற முப்பத்து இரண்டு தலங்களில் பதிமூன்றாவது தலமாக இது விளங்குகிறது. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்திற்காக புறப்படும்போது தேரச்சு முறிந்து சாய்ந்தது. அப்போது சிவபெருமானின் கொன்றை மாலை கீழே விழுந்து சுயம்புலிங்கமாக மாறியது. தேவர்களின் தலைவராக இறைவன் வந்தமையால் இத்தலத்து இறைவனை அரம்பை முதலான தேவர்கள் வழிபட்டதால் தலத்து இறைவன் அரம்பேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இத்தலமும் அறம்பயங்கோட்டூர் என்று பெயர் பெற்றது.
கல்வெட்டுக்களில் இவ்வூர் பையங்கோட்டூர் என்றும் சதுர்வேதி மங்கலம் இலம்பையங்கோட்டூர் என்றும் வழங்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய சுவாமி சன்னதி உடைய இத்திருக்கோயிலில் ராஜகோபுரம் இல்லாமல் இருக்கிறது. ஆலயத்தின் உள்ளே சென்றவுடன் தென்கிழக்கு மூலையில் பதினாறு பட்டையுடன் அரம்பையர் நிறுவிய ரம்பாபுரிநாதர் காட்சியளிக்கிறார். நிருத்த கணபதி, யோக தட்சிணாமூர்த்தி, குருந்த விநாயகர், மகாவிஷ்ணு, வள்ளி தேவானை உடைய முருகர், பிரம்மா, துர்க்கை, சூரியன் என்று தெய்வங்கள் கோவிலை அலங்கரிக்கின்றன. சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கி இருக்க, அம்பாள் சன்னதியோ தெற்கு நோக்கி இருக்கிறது. ஐந்தடி உயரத்தில் தாயினும் நல்லாள் என்ற திருப்பெயருடன் அம்பாள் காட்சியளிக்கிறார்.
சிதிலமடைந்த இந்த பழங்கால திருக்கோயிலில் கொடிமரம் இல்லை. புதிதாக திருக்குளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சிவபெருமானை வழிபட்டு சந்திரன் சாபம் நீக்கம் பெற்ற இத்திருக்கோயிலின் சிறப்பே இங்குள்ள யோக தட்சிணாமூர்த்திதான். தேவலோகத்து அரம்பையருக்கு ஆன்ம ஞானத்தை அருளிய கோலத்தில் ஞானயோக தட்சிணாமூர்த்தி இங்கே சின்முத்திரையை இதயத்தில் காட்டி இடக்கையை தொடை மீது ஊன்றியும் மேல்கையில் திரிசூலம் ஜபமாலையும் கொண்டு இடதுகால் முயல்களை மிதித்துள்ள நிலையில் வலதுகாலை மடக்கி யோகப்பட்டையில் நிறுத்தி சனகாதி முனிவர்களுடன் கல்லால மரத்தின் கீழ் ஆனந்த தரிசனம் தருகிறார்.
இத்திருத்தலத்து தலமரம் மல்லிகை என்பதால் சிவபெருமானை மல்லிகை மலர்களால் வழிபட்டால் எண்ணம் தெளிவாகும், நன்மை உருவாகும் என்பது அடியவர்களின் நம்பிக்கை. திருவிற்கோலநாதர் காட்சியளிக்கும் இத்தலத்து இறைவனை உருவினார் உமையோடு ஒன்றி நின்றதோர் திருவினான் வளர்சடை திங்கள் கங்கையான் வெறுவி வானவர் தொழ வெகுண்டு நோக்கிய செருவினான் உறைவிடம் திருவிற்கோலமே என்று வணங்கினால் வீடு பேறு நிச்சயம்.
நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல். அறிவியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. அறிவியலோடு சார்ந்த சிந்தனையே நலம் பயக்கும். அந்த வகையில் இதோ இந்த பகுதி உங்களுக்காக.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. நவகிரகங்கள் நம்முடன் மூன்று விதமான நிலைகளில் தொடர்பு கொண்டிருக்கின்றன. அவற்றில் நமது உடம்பிலேயே கண்ணுக்கு தெரியும்படியாக ஒரு வகை, நமது உடம்பிலேயே கண்ணுக்கு தெரியாதபடியாக இரண்டாவது வகை என்று பார்த்தோம். இப்பொழுது வெளியில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் நவகிரகங்கள் நம்முடன் தொடர்பு கொண்டவை. அந்த உறவு முறைகளில் யார் யார் நவகிரகங்களில் என்ன என்ன பகுதியாக பாத்திரமாக இருக்கிறார்கள் என்பதை எளிமையாக புரிவதற்காக பாத்திரமாக என்று அடியேன் கூறினேன். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ராகு, புதன், வியாழன் கேது, வெள்ளி சனி, இப்படிப்பட்ட அந்த ஏழு என்ன ராகு அங்கே செவ்வாய் கூட சேர்த்தாச்சு, வியாழனுடன் கேது சேர்ந்தாகிவிட்டது. இதே ஏழு நிலைகளில் அங்கே யார் யார்? அப்பா, அம்மா, கூட பிறந்தவர்கள், தாய்மாமன், குழந்தைகள், மனைவி, மரணம் என்று சொல்லக்கூடிய ஏழு நிலைகள். இதில் சூரிய பகவானாக இருப்பது அப்பா, சந்திரனாக இருப்பது அம்மா. ஆச்சரியப்பட வேண்டிய விவரம் இது. காரணம், சந்திரனுக்கு இயற்கையிலேயே ஒளி கிடையாது. சூரியனுடைய அந்த ஒளியை வாங்கித்தான் சந்திரன் பிரதிபலிக்கின்றது என்று சொல்கின்றோம் அல்லவா? ஏற்கனவே நமது போன இரண்டு நிகழ்ச்சிகளிலும் பார்த்தோம். இப்பொழுது இன்னும் கொஞ்சம் விரிவாக அழகாக சொல்லியிருக்கிறார்கள் அதே தகவலை.
சூரியனிடமிருந்து சந்திரன் எப்படி ஒளியை வாங்கி வெளியிடுகின்றதோ அதுபோல அப்பாவிடமிருந்து பெற்றதை இந்த அம்மா அழகாக வைத்திருந்து குழந்தையாக அங்கே வெளிப்படுத்துகின்றாள். அதன் காரணமாகத்தான் அங்கே சூரியன் சந்திரன் என்று வரிசைப்படுத்தி வைத்தவர்கள் இங்கே வெளி உறவாக நமக்கு நவக்கிரகங்களை யார் யாராக இருக்கின்றார்கள் என்று சொல்ல வந்த நமது முன்னோர்கள் சூரியன் தந்தை, சந்திரன் அம்மா என்று சொன்னார்கள். சரி, இப்ப செவ்வாய் ராகு இருக்கின்றதே, அவர்கள் யார் என்றால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடன் பிறந்தவர்கள் என்று சொல்கின்றோம் அல்லவா, கூட பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், அவர்கள்தான் செவ்வாய் ராகுவாக இருக்கின்றார்கள். அடுத்தது புதன் என்று சொல்லக்கூடியது யார் என்றால் தாய் மாமன், தாய் மாமன். அடுத்தது வியாழன் கேது என்று சொல்கின்றோம். அந்த வியாழன் கேது யார் என்றால் நமக்கு பிறந்த பிள்ளைகள், நமது குழந்தைகள் அங்கே. அடுத்தது வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமை அதாவது நாம் இந்த சுக்கிரன் என்று சொல்கின்றோமே, சுக்கிரனாக இருப்பது நமது மனைவி. இதுவரையில் பார்த்த அந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் அழகாக இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு மட்டும் பார்த்தாலும் போகிறோம். கண்ணுக்கு தெரியக்கூடியது இந்திரிய பகுதி, கண்ணுக்கு தெரியாதது காம பகுதி என்று பார்த்தோம். இதோ வெளியில் இருக்கக்கூடிய உறவு மனைவி, மூன்றையும் இணைத்து பார்த்தால் புரியுமே. ம் ஆகவே சுக்கிரனாக நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய உறவு மனைவி, சனியாக இருப்பது மரணம் என்பது. இந்த நவகிரகங்களையும் இவ்வாறு சொன்னார்கள். இதன் காரணமாகத்தான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது கூட பிறந்தவர்களுக்கு, அல்லது தாய் மாமனுக்கு, அல்லது குழந்தைகளுக்கு, அல்லது மனைவிக்கு, இதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஏதானும் ஒரு உடம்பு நிலை சரியில்லை என்றால் அதனுடைய பாதிப்பு என்கின்றோம். அது மட்டும் அல்ல, உடல்நிலை சரியில்லாமல் போவது மட்டும் அல்ல, அவர்களால் நமக்கு வரக்கூடிய பாதிப்பும் இருக்கின்றது அல்லவா? பையன் சொன்ன பேச்சையே கேட்க மாட்டான், ஏதோ ரெண்டு எழுத்து படிச்சிட்டதுனால பெற்றோர்களை எதிர்த்து பேசக்கூடியது இருக்கிறது, வாத பிரதிவாதங்கள். அடுத்தது தாய் மாமன், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, மனைவி சொல்கின்றோமே, இதனுடைய பிரச்சனை என்ன, இதனுடைய வேறு என்ன என்பதுதான் அங்கே கிரகங்களை அங்கே அவ்வாறு தொடர்பு படுத்தி வைத்தார்கள். அப்பா அம்மா பிரச்சனையா அல்லது அவர்களால் உடல்நிலை சரியில்லை, அதுவே பிரச்சனை தான். காரணம், அவர்களுக்கு நாம் ஓடி ஆடி உதவி செய்யணும், நம்ம வேலையை கவனிக்கணும், என்ன சமாச்சாரம் இருக்கின்றதல்லவா. நவகிரகங்கள் எந்த எந்த வடிவங்களில் கண்களுக்கு தெரிந்தும் கண்களுக்கு தெரியாமலும் நம்மிடம் இருக்கின்றன. வெளியில் என்ன என்ன உறவாக அவைகள் அமைந்திருக்கின்றன, என்ன என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால் என்ன என்ன அதற்கு விவரங்கள், என்ன என்ன கிரகங்கள் என்பதையெல்லாம் அன்றே நமது முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்து நமக்காக ஏற்பாடு செய்து வைத்தார்கள். ஆகவே இந்த நவகிரக வழிபாடு என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொண்டோம் என்றால் எந்த விதமான துயரங்களும் தொல்லைகளும் நம்மை நெருங்காது. மற்ற பிரகாரம் நவகிரகங்களுக்காக நாம் பயப்பட வேண்டியதே இல்லை. எந்த கிரகங்களும் கெடுதல் செய்யாது. அப்பா அம்மா என்று முதல் பார்த்தோம் அல்லவா? ஞாயிறு அதாவது சூரிய பகவான் அந்தண்ட அப்பான்னு பார்த்தோம். சந்திரன் இந்தண்ட அம்மா என்று பார்த்தோம். நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் இருக்கின்றதல்லவா, அதை நாம் ஒழுங்காக செய்து கொண்டு வந்தால் போதும். தாயும் தகப்பனும் நமக்கு கெடுதல் செய்வார்களா? நவகிரகங்கள் எந்தெந்த விதங்களில் உறவினர்களாக நமக்கு இருக்கின்றன என்று அவைகளையும் பார்த்தோம். இந்த நவகிரகங்களும் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து, அதாவது அந்த நவகிரகங்களும் நமக்கு சர்வ மங்களங்களையும் அருளும்படியாக வேண்டும்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்கள் ஆன்மாவை தொட்டிருக்கும், ஆனந்தம் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.